தைராய்டு நோயினால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் வாழ்நாள் மருந்து இல்லாமல் 4 வழிமுறைகளில் தீர்வு காணலாம். முதல் வழி பாரம்பரிய உடல் இயக்கு முறை மருத்துவம். இரண்டாவது வழி palm oil and mineral oil முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மூன்றாவது வழி பாரம்பரிய உணவு வகைகள். நான்காவது வழி எளிமையான யோகா, மூச்சு பயிற்சி வகைகள். இந்த 4 வழி மூலமாக தைராய்டு நோயை முற்றிலுமாக குணப்படுத்திக்க முடியும். அதிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வர முடியும். அதற்கு வாழ்நாள் மருந்து அவசியம் கிடையாது. இயற்கையோடு ஒன்றி போனோம்னா, இயற்கையோட மருத்துவம், இயற்கையோட உணவுகளோடு நம்ம வாழ பழகிக்கிட்டோம்னா இந்த தைராய்டு நோயிலிருந்து நம்ம மீண்டு வெளியே வர முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தைராய்டு நோய் வருவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைன் சிஸ்டம், அதாவது pituitary gland, pineal gland, thyroid gland, parathyroid, adrenal gland, கணையம், பேங்கிரியாஸுங்கிற உறுப்பு, இவையெல்லாம் ஆக்டிவேட்டாக இயங்குனா தான் நம்ம உடம்பு சீராக இயங்குறதுக்கு வழி செய்யும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட் நிறைய பாதிக்கப்படுது. அதுக்கு மூல காரணம் பிட்யூட்டரி கிளாண்ட். நம்ம தலையிலேருந்து தலை உச்சியில் இயங்கக்கூடிய அந்த கிளாண்ட் ஒழுங்காக இயங்காததுனால மற்ற சுரப்பிகள் செயல்பாடு குறையும் போது இந்த தைராய்டு நோய்ங்கிறது வருவதற்கான முக்கிய அடித்தளமாக அமையுது. அதற்கு மூல காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியல் முறை, உணவு கலாச்சாரம், சுற்றுப்புற சூழல், தவறான உணவு வழிமுறைகள் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணும்போது இந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக வருது. முக்கியமாக பார்த்தோம்னா ஜெனட்டிக்காக பாரம்பரிய ஜீன்கள்லேருந்து வரக்கூடிய ஒரு நோயாகவும் இது இன்றைய சூழலில் மாறிக்கிட்டு வருது. இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கும்னா கண்டிப்பாக தீர்வு நம்ம இயற்கையான சிகிச்சை முறையிலேயே இருக்குது. ஃபஸ்ட்டு இயக்குமுறை மருத்துவத்தில் pituitary gland, pineal gland, thyroid gland இந்த மூன்றையும் வர்ம சிகிச்சை, அக்குபஞ்சர், பாரம்பரிய வர்ம தடவல் மசாஜ், ஹிஜாமா சிகிச்சை மூலம் நல்ல ஒரு இந்த உறுப்புகளை இயங்க வைக்கக்கூடிய நல்ல செயல்பாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சிகிச்சைகள் அற்புதமாக வேலை செய்ய வைக்கும். அதே மாதிரி உணவு முறைகளை refined oil and mineral palm oil இந்த ஆயில்களை நம்ம தவிர்த்து பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட டாக்டர் ஈசா சமையல் எண்ணெய், கடுகு, எள்ளு, வேர்க்கடலை மூலம் 3 விதைகளையும் ஒன்றா சேர்ந்து அதன் மூலமாக பிழியப்பட்ட சமையல் எண்ணெய் இந்த நோய்க்கு ரொம்ப சிறப்பாக செயல்படும். மூன்றாவதாக பார்த்திங்கன்னா உணவு முறைகள். நம்ம அன்றாட உணவு முறையில் ஒரு வேளையாவது பாரம்பரிய அரிசி உணவுகளை நம்ம எடுக்கணும், கஞ்சியாக எடுக்கணும். உதாரணத்துக்கு கருப்பு கவுனி அரிசியும் பூங்கார் அரிசியும் இந்த 2 அரிசியும் மிக்ஸ் பண்ணி கஞ்சியாக எடுக்கணும். நான்காவது முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா எளிமையான யோகா பயிற்சிகள் செய்யலாம், மூச்சு பயிற்சி செய்யலாம், நடைப்பயிற்சி. இந்த 4 முறைகளையும் ஃபாலோ பண்ணோம்னா தைராய்டு நோயிலிருந்து சில மாதங்கள்லேயே மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம அதிலிருந்து வெளியே வர முடியும். இதற்கான தகவல் உங்களுக்கு வேணும்னா எங்களை நீங்கள் நேரடியாக தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி இலக்கம் 9245377569. Isha Vaithiyasalai, நீதிமன்றம் எதிரில், பரமக்குடி என்ற முகவரியில் வந்து நம்ம கிளினிக் இருக்குது. எங்களை நீங்கள் நேரடியாக தொலைபேசி மூலம் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நன்றி, வணக்கம்.